ராஜா கிராமத்தின் நலமிகு நபர். ஆனா உள்ளே ஒரே மோகம், அடக்கமில்லாத ஆசை. ஒரு இரவு அவர் தனியாக தூங்கியபோது ஜன்னலில் ஒரு மென்மையான நிழல் நுழைந்தது. அழகான உருவம், ஆனா முகம் தெளிவில்லை. ராஜா அந்த உருவத்தை தொடுவது போகுதே, அதேவேளை அருகிலிருந்த கண்ணாடியில் அவன் ஒரு உண்மையை பார்த்தான். அவள் பெண்ணல்ல, ஒரு ஆவி. அந்த பொழுதுதான் அவன் மீது குளிர்ச்சியும் பயமும் குதித்து உடல் உறைந்து போனது. பின்னர் ராஜாவின் மோகம் எழும் ஒவ்வொரு முறை அந்த ஆவி வந்து அவனை கயிறாக கட்டினது. சில நாட்களுக்குப் பிறகு கிராமத்தினால் ராஜா சடலமாக காணப்பட்டது. முகத்தில் பயம், உடலில் மங்கிய நீலக்குறிகள். இப்போ கேள்வி, ஆவி அவனுடைய ஆசையை பயன்படுத்தி பலி தந்ததா, அல்லது ராஜா தானே அந்த மோகம் காரணமாக பலியாயிட்டானா? இது உங்களுக்கு பிடிச்சா கீழே ஆவி உண்மைதானா என கமெண்ட் செய்யுங்க.